Puducherry பனித்திட்டு கடல் முகத்துவாரத்தில் குளிக்க சென்ற பள்ளி மாணவர் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. puducherry அருகே உள்ள கிருமாம்பாக்கம் அம்பேத்கர் நகரை சார்ந்த தமிழரசன் உமா தம்பதியின் இளைய மகன் சபரீஸ்வரன், வயது 13. அப்பகுதியில் உள்ள பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்தார். இவர் நேற்று தனது நண்பர்கள் 5 பேரோடு பனித்திட்டு கடல் முகத்துவார பகுதிக்கு சென்று குளித்துள்ளார். அப்போது எதிர்பாரா விதமாக சபரீஸ்வரன் கடலில் மூழ்கி மாயமானார். இதனையடுத்து சுமார் 3 மணி நேர தேடுதலுக்கு பிறகு சபரீஸ்வரனை சடலமாக தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். தொடர்ந்து அவரது சடலம் உடல்கூராய்விற்காக puducherry அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து பாகூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry யில் மாசிமக தீர்த்தவாரியில் 3 மூதாட்டிகளிடம் 11 சவரன் நகைகளை மர்ம நபர்கள் திருடி சென்றது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry வைத்திக்குப்பம் கடற்கரையில் 129ஆம் ஆண்டு மாசிமக தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் puducherry மற்றும் தமிழக பகுதிகளை சார்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருட்டு சம்பவங்களை தடுக்க 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் கூட்ட நெரிசலை பயன்படுத்திக் கொண்ட சில திருட்டு கும்பல் 3 மூதாட்டிகளிடம் இருந்து 11 சவரன் செயினை அறுத்து சென்றனர். அவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் முத்தியால்பேட்டை போலீசார் விசாரித்து வருகின்றனர். puducherry யில் பேட்டரி இருசக்கர வாகன விற்பனை கடையின் வாசலில் பழுது பார்க்க நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான வாகனங்கள் திடீரென தீப்பிடித்து எரிந்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். puducherry லாஸ்பேட்டை கருவாடிக்குப்பம் கிழக்கு கடற்கரை சாலையில் வெங்கடேஷ் என்பவர் பேட்டரி இருசக்கர வாகனம் விற்பனை மற்றும் சர்வீஸ் செய்யும் கடை நடத்தி வருகிறார். இவரது கடைக்கு சர்வீஸிற்காக வந்த 6 இருசக்கர வாகனம் கடையின் வாசல் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று மாலை 4 மணி அளவில் ஒரு பேட்டரி இருசக்கர வாகனம் திடீரென தீப்பிடித்து எரிய துவங்கியதை அடுத்து அருகே இருந்த மற்ற 5 வாகனங்களுக்கும் தீ பரவியது. இதனை பார்த்த கடை ஊழியர்கள் இதுகுறித்து puducherry தீயணைப்பு துறைக்கு தகவல் அளித்தனர். இதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான 6 பேட்டரி இருசக்கர வாகனங்கள் தீயில் கருகியது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து தீயணைப்பு துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் வெயிலின் வெப்பம் தாங்காமல் பேட்டரி வாகனம் தீப்பற்றி எரிந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் போலீசார் வேறு யாராவது இருசக்கர வாகனங்களுக்கு தீ வைத்தார்களா என்ற கோணத்திலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கண்டமங்கலம் அருகே காய்கறிகள் ஏற்றி வந்த சரக்கு வாகனம் டயர் வெடித்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே கவிழ்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் நாகப்பட்டினம் 4 வழிச்சாலை கண்டமங்கலம் பகுதியில் மின்சார துணை மின் நிலையம் அருகில் இன்று காலை 8:30 மணியளவில் பெங்களூரிலிருந்து வெளியூரில் இயங்கி வரும் காய்கறி நிலையத்திற்கு காய்கறிகள் ஏற்றி வந்த வாகனம் டயர் வெடித்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே கவிழ்ந்தது. சரக்கு வாகனம் கவிழ்ந்ததன் காரணமாக அதிர்ஷ்டவசமாக பாதசாரிகளுக்கோ மற்ற வாகன ஓட்டிகளுக்கோ எவ்வித உயிர் சேதமும் ஏற்படவில்லை. மேலும் விபத்தில் சிறு காயங்களுடன் ஓட்டுநரை பத்திரமாக மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனை கொண்டு சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry அடுத்த சர்வதேச நகரமான ஆரோவில்லில் உரிய அனுமதியின்றி செம்மண் எடுத்த வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry அடுத்த சர்வதேச நகரமான ஆரோவில் அமைந்துள்ளது. சுமார் 3500 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஆரோவிலில் பெரும்பாலும் செம்மண் காடுகள் நிறைந்துள்ளன. இந்த நிலையில் ஆரோவில்லில் உள்ள மாத்திர் மந்திர் அருகே உரிய அனுமதியின்றி ஆரோவில் நிர்வாகம் செம்மண் எடுப்பதாக வருவாய்த்துறை மற்றும் ஆரோவில் காவல் நிலையத்திற்கு தகவல் தந்தது. இதனையடுத்து வருவாய்த்துறையினர் மற்றும் ஆரோவில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சோதனை செய்ததில் அவர்கள் உரிய ஆவணமின்றி செம்மண் எடுத்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மண் அள்ள பயன்படுத்திய டிராக்டர் மற்றும் JCB இயந்திரத்தை போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டனர். ஆரோவிலில் சாலை அமைக்க மரங்கள் வெட்டப்பட்ட விவகாரம் பூதகரமான நிலையில் தற்போது ஆரோவில் நிர்வாகத்தினர் செம்மண் எடுத்த சம்பவம் ஆரோவில் வாசிகள் மற்றும் உள்ளூர் பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry யில் 8 பேரிடம் மர்ம நபர்கள் இணைய வழியில் ரூபாய் 2.37 லட்சத்தை நூதனமாக மோசடி செய்தது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். puducherry ஈஸ்வரன் கோவில் தெருவை சார்ந்தவர் சுந்தரி. இவரது கைபேசியில் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர்கள் அவரது உறவினர்கள் போல உதவி கோரியுள்ளனர். இதனை நம்பிய சுந்தரி ரூபாய் 80,000 அனுப்பினாராம். அதன் பிறகே அவர் மோசடி நபர்களுக்கு பணம் அனுப்பியதை அறிந்து இணைய வழி குற்றப்பிரிவில் புகார் அளித்தார். அதேபோல puducherry யில் பிரபல ஆசிரமத்தை சார்ந்தவர் கிரண். இவரிடம் மர்ம நபர்கள் இணைய வழியில் ரூபாய் 19,000 மோசடி செய்துள்ளனர். puducherry எல்லையம்மன் கோவில் வீதியை சார்ந்தவர் அமீர். இவர் மர்ம நபர்கள் ஏற்படுத்திய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்தாராம். அதன்படி பங்குச்சந்தையில் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் கிடைக்கும் என்று மர்ம நபர்கள் கூறியதை நம்பி பல தவணைகளாக ரூபாய் 73,000 செலுத்தி ஏமாற்றப்பட்டுள்ளார். puducherry சண்முகாபுரத்தை சார்ந்த மல்லிகாவிடம் ரூபாய் 20,000, காரைக்கால் கோகுலகிருஷ்ணனிடம் ரூபாய் 28,000, சுரேந்தர் என்பவரிடம் ரூபாய் 6,000, ரெட்டியார்பாளையத்தை சார்ந்த சதீஷ்குமாரிடம் ரூபாய் 6,000, கோபாலன் கடை பகுதியை சார்ந்த கிறிஸ்டோபரிடம் ரூபாய் 5000 என்று மொத்தமாக 8 பேரிடம் ரூபாய் 1.94 லட்சத்தை மோசடி செய்தவர்கள் மீது puducherry இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உலக புகழ்பெற்ற திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சுவாமி தரிசனம் செய்தார். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ தர்ப்பணேஸ்வரர் தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இங்கு சனி பகவான் தனி சந்நிதி கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த ஆலயத்திற்கு சனிக்கிழமை தோறும் திரளான பக்தர்கள் நலன்குளத்தில் நீராடி சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து செல்கின்றனர். இந்நிலையில் இன்று சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தனது குடும்பத்துடன் வந்து சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக அவரை மாவட்ட பாஜகவினர் வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து விநாயகர், முருகன், சிவன், அம்பாள் உள்ளிட்ட சந்நிதிகளில் தரிசனம் செய்த பின்னர் பிரசித்தி பெற்ற சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்தனர். அப்போது சனீஸ்வர பகவானுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அவருடன் காரைக்கால் மாவட்ட பாஜகவினர் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்தனர். இனி அமைச்சர் எல் முருகன் கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. puducherry தொழிலாளர் துறை மற்றும் வேலைவாய்ப்பு அலுவலகம் சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் லாஸ்பேட்டை பெண்கள் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் திரளான மாணவர்கள் பயன்பெற்றனர். puducherry தொழிலாளர் துறை மற்றும் வேலைவாய்ப்பு அலுவலகம் சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள பெண்கள் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் SSLC, HSC, ITI, diploma, UG, PG, degree, engineering படிப்பு முடித்தவர்கள் பங்கேற்றனர். இதில் 40க்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்று 2000த்திற்கும் மேற்பட்ட வேலையிடங்களை பூர்த்தி செய்தனர். இதில் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் படிப்பை முடித்த மாணவர்கள் வருகை தந்து தங்களது படிப்பிற்கேற்ப வேலைகளை தேர்ந்தெடுத்தனர். இதற்கான ஏற்பாடுகளை puducherry தொழிலாளர் துறை மற்றும் வேலைவாய்ப்பு அலுவலகம் சார்பில் செய்யப்பட்டிருந்தது. என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் முத்திரையார்பாளையம் பகுதியில் மத்திய மாவட்ட தலைவர் RKD Rajagopal, பொதுச் செயலாளர் ராகவேந்திர தலைமையில் நடைபெற்றது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் புதிதாக நியமிக்கப்பட்ட மத்திய மாவட்ட தலைவர் RKD Rajagopal தலைமையில் மத்திய மாவட்ட தொகுதிகளான உழவர்கரை, இந்திரா நகர், கதிர்காமம், தட்டாஞ்சாவடி, லாஸ்பேட்டை, காமராஜர் நகர், காலாப்பட்டு ஆகிய தொகுதி நிர்வாகிகளுடன் முத்திரையர்பாளையம் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பொதுச் செயலாளர் ராகவேந்தர் எழுச்சியுரை ஆற்றினார். பொருளாளர் செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பொதுச் செயலாளர் NS Jayapal சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொறுப்பாளர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். இதில் துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். ஜெரோம் பிரபாகர், கண்ணன், வாசு, சேவியர், சக்திவேல், முருகன், உத்தரவில், ராஜா, விக்ரம், அத்வான், மணி, சுரேஷ், கனகராஜ் உட்பட கட்சியின் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் முக்கிய தீர்மானங்களாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் அனைத்து இடங்களையும் கைப்பற்ற வேண்டும், அனைவரும் ஒற்றுமையுடன் பணியாற்றி வெற்றிக்கு பாடுபட வேண்டும், புதுவையில் வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு முன்பாகவே என்ஆர் அரசு கொண்டு வந்த மக்கள் நலத்திட்ட பணிகளை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி கட்சியை பலப்படுத்துவது அவசியம். கடந்த 4 ஆண்டுகளில் புதுவையில் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு செயல்படுத்திய முதியோர் உதவித்தொகை உயர்வு, சமையல் எரிவாயு மானியம், மகளிர் உதவித்தொகை தற்போது ரூபாய் 2500 என உயர்த்தி அறிவித்த திட்டம் ஆகிய அனைத்து திட்டங்களை பற்றியும் பயனாளிகளை சந்தித்து அவர்களை என்ஆர் காங்கிரசின் வாக்கு வங்கிகளாக மாற்ற வேண்டியது அவசியம். அதற்காக வட்டார, கிராம, தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகள் குழு பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்றும் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரியில் பல்வேறு காவல் நிலையங்களில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு நாளில் பொதுமக்களின் புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டது. புதுச்சேரி காவல்துறை சார்பில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காவல் நிலையங்களில் மக்கள் மன்றம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹேவில் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் இன்று மக்கள் குறைதீர்ப்பு நாள் நடைபெற்றது. குறிப்பாக மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் டிஐஜிபி சத்யசுந்தரம் தலைமையில் எஸ்பி வீரவல்லவன் மற்றும் வடக்கு பிரிவு ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டு நடவடிக்கை எடுத்தனர். அதேபோல காரைக்கால், மாஹே, மங்களம், தவளக்குப்பம் சைபர் கிரைம் காவல் நிலையங்களில் மக்கள் மன்றம் நடைபெற்றது. இன்று நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் 275 பொதுமக்கள் கலந்து கொண்டு புகார் அளித்தனர். பெரும்பாலான புகார்களுக்கு அந்த இடத்திலேயே தீர்வு காணப்பட்டது. நிலுவையில் உள்ள புகார்களுக்கு விரைவில் தீர்வு காண காவல் நிலைய அதிகாரிகளுக்கு உயரதிகாரிகள் உத்தரவிட்டனர். ஊசுடு தொகுதியில் பொறையூரில் சுமார் 30 ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்றிய அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பொறையூர்பேட் பகுதியில் உள்ள இலவச மனைப்பட்டா வழங்கிய பகுதிக்கு ரூபாய் 13 லட்சம் மதிப்பீட்டில் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமாரின் தீவிர முயற்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்தின் மூலமாக அரசாணை பெற்று இன்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இளைநிலை பொறியாளர் பிரதீப்குமார், பாஜக ஊசுடு தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கிளை தலைவர் பிரியன், இளங்கோ, பரத், ஜெயக்குமார், பர்குணம், ஸ்டீஃபன் ராஜ், விஸ்வா, சித்ராபுத்திரன், மகளிரணி தலைவி மல்லிகா, ஊஸ்ட் சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இந்த பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்ற முன்பு நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடகப் பிரிவு மூலமாக ஊசுட்டேரி மற்றும் பொறையூரில் கடந்த 4 ஆண்டுகளில் நடைபெற்ற மக்கள் வளர்ச்சி பணிகளின் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலை, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. puducherry வைத்திக்குப்பம் மாசிமக தீர்த்தவாரி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு திமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டில் பல்வேறு இடங்களில் நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry வைத்திக்குப்பம் கடற்கரையில் 129ஆம் ஆண்டு மாசிமக தீர்த்தவாரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் puducherry மற்றும் தமிழக பகுதிகளை சார்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிலையில் முத்தியால்பேட்டை தொகுதியின் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டில் விழாவில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வஉசி நகர் திமுக சார்பில் ரகுபதி ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் திமுக செயலாளர் சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன் உட்பட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry அனைத்து மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு இயக்கத்தின் சார்பில் சட்டசபை கூட்டத்தொடரில் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி மாநில கருத்தரங்கம் நடைபெற்றது. puducherry அனைத்து மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு இயக்கத்தின் சார்பில் சுதேசி மில் அருகில் சட்டசபை கூட்டத்தொடரில் மொத்த நிதியில் மாற்றுத்திறனாளிகளின் வளர்ச்சிக்காக 5% நிதி ஒதுக்க வேண்டும் என்றும், மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தனி நல வாரியம் அல்லது தனி ஆணையம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மாநில கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்தை இயக்கத்தின் மாநில தலைவர் கார்த்திகேயன் வாழ்த்துரை வழங்கி துவக்கி வைத்தார். மாநில பொதுச் செயலாளர் சண்முகம் தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் குமார், மாநில துணை செயலாளர் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டமைப்பின் பொருளாளர் ஜான் பீட்டர் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக puducherry சட்டப்பணிகள் ஆணையத்தின் வழக்கறிஞர் புரட்சிக்குமார் ரோடின், puducherry வேர்ட்ஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனர் கிருஷ்ணராஜ், puducherry பல்நோக்கு சேவா சங்கம் ஒருங்கிணைப்பாளர் சூடாமணி ஆகியோர் கோரிக்கைகளை குறித்து விளக்கி உரையாற்றினர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ பொன்னம் மகாகாளியம்மன் ஆலய மாசிமக தீர்த்தவாரி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் தலத்தெரு பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பொன்னம் காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறும் ராகு கால பூஜைக்காக திரளான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். ராகு கால வேளையில் அம்மனை தரிசித்தால் எண்ணிய எண்ணம் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் மாசிமக உற்சவம் விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு மாசிமக உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று ஸ்ரீ பொன்னம் காளியம்மனுக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், பன்னீர், சவ்வாது உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனை நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மன் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி தலத்தெருவிலிருந்து கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்திற்கு மேலதாளங்களுடன் வந்து சேர்ந்து கிளிஞ்சல்மேடு மீனவ கிராம பஞ்சாயத்தார் முன்னிலையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தலத்தெரு கிராம பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராம பஞ்சாயத்தாரர்கள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் மாசி மகத்தை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற வெள்ளாள வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நந்திகேஸ்வரர் ஆலய சுவாமி ஞானரத திருவீதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry வைத்திக்குப்பம் பகுதியில் இன்று மாசி மகத்தில் 100க்கும் மேற்பட்ட கோவில்களிலிருந்து உற்சவர்கள் பங்கேற்று மாலை கோவிலுக்கு திரும்பினர். இதில் விசேஷமாக puducherry வெள்ளாள வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நந்திகேஸ்வரர் மாசி மகத்தில் 1913ஆம் ஆண்டு முன்பிருந்து பங்கேற்று திரும்பும் போது ஞான ரதத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருவது பிரசித்தி பெற்றது என்பதால் விசாகப்பட்டினம் ஸ்ரீ சித்த புவனேஸ்வரி பீடாதிபதி ராமானந்த பாரதி சுவாமிகள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து திருவீதி உலாவில் எழுந்தருளிய நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற திண்டிவனம் நல்லியகோடா நகர் ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் மாசிமக உற்சவர் திருக்கல்யாண வைபவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு எம்பெருமானின் அருளை பெற்றனர். puducherry அம்பலத்தடையார் மடத்து வீதியில் அமைந்துள்ள வடக்கமுத்து வகுப்பு செட்டியார் திருமண நிலையத்தில் நடைபெற்ற திண்டிவனம் நல்லியகோடான் நகர் ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் மாசிமக உற்சவர் திருக்கல்யாண வைபவத்தில் ஸ்ரீதேவி பூமாதேவிக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் சீர்வரிசையுடன் திருக்கல்யாண வைபவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரளான ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டு எம்பெருமானின் அருளை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு மாலையில் சேஷ வாகனத்தில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திண்டிவனம் நல்லியகோடான் நகர் ஸ்ரீ அலர்மேல் மங்கா தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் மாசிமக கடல் தீர்த்தவாரி கமிட்டி உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
பெரிய காலாப்பட்டில் அமைந்துள்ள அருள்மிகு காந்தாரியம்மன் திருக்கோவில் சார்பாக நடைபெற்ற 32ஆம் ஆண்டு மாசிமகம் கடல் தீர்த்தவாரி திருவிழாவில் பொதுமக்களுக்கு puducherry நாம் தமிழர் கட்சியினர் பங்கேற்று பொதுமக்களுக்கு மதிய உணவு, குடிநீர், மோரும் வழங்கினர். puducherry மாநிலம் பெரிய காலாப்பட்டு மீனவர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு காந்தாரியம்மன் திருக்கோவிலில் 32ஆம் ஆண்டு மாசிமக கடல் நீராட்டு விழா பெரிய காலாப்பட்டு கடற்கரையில் நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழகத்திலிருந்து புகழ்பெற்ற கோவில்களிலிருந்து சுவாமி சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வந்து பெரிய காலாப்பட்டிற்கு பொதுமக்கள் பக்தியோடு சுவாமியினை வேண்டி கடலில் நீராடிவிட்டு செல்வது பெரும் விழாவாக பெரிய காலாப்பட்டு மீனவர் பகுதியில் நடைபெற்று வருகிறது. puducherry பெரிய காலாப்பட்டில் இன்று நடைபெற்ற மாசிமக திருவிழாவிற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு நாம் தமிழர் கட்சியினர் பங்கேற்று பொதுமக்களுக்கு மதிய உணவு, குடிநீர், மோரும் வழங்கினர். இந்த நிகழ்வில் நாம் தமிழர் கட்சியின் காலாப்பட்டு தொகுதியின் செயலாளர் காமராஜ், தலைமை காலாப்பட்டு தொகுதியின் நிர்வாகிகள் வினோத், ராஜ்குமார், பிரதீன், ரவி, சசிகலா, காமராஜ், நாம் தமிழர் கட்சியின் 2024 நாடாளுமன்ற வேட்பாளர் மருத்துவர் நிர்மல் சிங், puducherry மாநில துணைத் தலைவர் ரமேஷ், puducherry மாநில செயலாளர்கள் இளங்கோவன், நிர்மல் சிங், தேவிகா, திருக்குமரன், உருளையன்பேட்டை தொகுதியின் செயலாளர் கருணாநிதி சவுதி, மணவெளி தொகுதியின் முகுந்தன், ஆரோக்கியசாமி, தட்டாஞ்சாவடி தொகுதியின் பாலாஜி, ராஜ்குமார், முதலியார்பேட்டை தொகுதி மோகன்குமார், முத்தியால்பேட்டை தொகுதி தமிழ், மேரான் கோட்டக்குப்பம் அங்கப்பன், பக்ருதீன், கமலக்கண்ணன் அனைவரும் பங்கேற்று பொதுமக்களுக்கு உணவினையும் குடிநீர் மோரும் வழங்கினார்கள். வீராம்பட்டினம் மாசிமக கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் பங்கேற்ற சுவாமிகளுக்கு வீராம்பட்டினம் மக்கள் குழு சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. puducherry அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினம் கிராமத்தில் 23ஆம் ஆண்டு மாசிமக கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழகம் மற்றும் puducherry யை சார்ந்த 50க்கும் மேற்பட்ட ஊர்களிலிருந்து பல்வேறு சுவாமிகள் கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த வீராம்பட்டினம் மக்கள் குழு சார்பில் அனைத்து ஊர்களிலிருந்து வருகை புரிந்த கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் பங்கேற்ற சுவாமிகளுக்கு மரியாதை செய்யும் விதமாக பட்டு புடவை, பட்டு வேட்டி, பழ வகைகள், பணமுடிப்பு உள்ளிட்ட அவைகள் தாம்பலமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சங்கர், மாநில திமுக இலக்கிய அணி அமைப்பாளர் சிவசங்கரன், மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன், மீனவரணி மதிவாணன், காங்கிரஸ் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் குருமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, சுவாமிநாதன் உள்ளிட்ட அனைத்து கட்சியின் பிரமுகர்களும் பங்கேற்று சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வீராம்பட்டினம் மக்கள் குழுவினர், ஆலய தனி அதிகாரி விழா குழுவினர் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர்.
புதுவை மாநிலத்தில் போக்குவரத்து துறை இளநிலை பொறியாளர், மோட்டார் வாகன ஆய்வாளர் ஆகிய பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு புதுச்சேரி பாரதிதாசன் அரசினர் மகளிர் கல்லூரி தேர்வு மையத்தில் நாளை நடைபெறுகிறது. புதுவை பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையின் தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி பங்கஜ்குமார் ஜா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை போக்குவரத்து துறையில் இளநிலை பொறியாளர், மோட்டார் வாகன ஆய்வாளர் ஆகிய பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு நாளை நடைபெறுகிறது. தேர்விற்காக பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரி வளாகத்தில் தேர்வு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. தேர்வின் முதல் தாள் காலை 10 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், தேர்வின் இரண்டாம் தாள் பிற்பகல் 2:30 மணி முதல் மாலை 4:30 மணி வரையிலும் நடைபெறும். தேர்விற்காக 284 பேருக்கு அழைப்பு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தேர்வர்கள் நுழைவுச் சீட்டு அவசியம் கொண்டு வர வேண்டும். தேர்வர்கள் வண்ண பால் பாயிண்ட் பேனா மட்டுமே கொண்டு வர வேண்டும். கைப்பைகள், கைபேசி உள்ளிட்டவை தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.